வணக்கம், என்னுடைய பேர் ராஜரிஷி தரணியோகி, சென்னையிலேருந்து வந்திருக்கேன். ஸோ இந்த ஆன்மீகம் அப்படின்றதுல எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நாட்டம். எனக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு பயிற்சியாளர்கள், ஆன்மீக குருநாதர்னு சொல்லக்கூடிய பல பேரை நான் சந்திச்சிருக்கிறேன், பயிற்சி எடுத்திருக்கிறேன். ஸோ இவங்களெல்லாம் பின்பற்றி புத்தகம் படித்து நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த பீரியடில் வந்து திருவண்ணாமலைக்கு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒரு சாமியார் மாதிரி ஒரு ஆசிரமத்தில் இருந்தேன் நான். அப்போ எனக்குன்னு ஒரு வீ வீடு கொடுத்துருந்தாங்க. அப்போது செருப்பு போடாமல் தலையில் துண்டு கட்டிக்கிட்டு ஒரு இயக்கத்தோடு பயணிச்சுட்டு இருந்த ஒரு நிலைப்பாடு. பட்டு என்ன எனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குள்ளே நிறைய ஆசைகள் தீர்க்கப்படாமல் இருக்குது. நம்ம இப்படி வாழ்கிறது சரியான விஷயம் இல்லை, வேஷம் போட்டு வாழ்கிற ஒரு வாழ்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்குது. இந்த சமுதாயத்தில் சாதாரணமான யூனிஃபார்ம், அதாவது யூனிஃபார்ம் இல்லாமல் வாழ்கிறவங்களே ரொம்ப நல்லா வாழ்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. யூனிஃபார்ம் மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இவங்க வாழ்கிறது அநியாயமாக இருக்குது, அக்கிரமமாகுது, நேர்மை இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்குது. இவங்க வந்து குடும்பம், பொண்டாட்டி, புள்ள, சாப்பாடு அதில் பற்று வச்சுருக்காங்களா? நீங்கள் மத கொள்கை அவங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு நீங்கள் அந்த பற்றில் வச்சுருக்கீங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் பற்றில் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆனால் வந்து பற்றுனாலே அது வந்து நம்மளோட பிறவிக்கு எதிரானது தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து அந்த யூனிஃபார்ம்லாம் கழட்டி தூக்கி போட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்த பிறகு என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் எனக்கான ஒரு வாழ்க்கையை மாற்றிக்கணும்னு நீண்ட நாள் வந்து எனக்குள்ளேயே தோணி வந்துகிட்டே இருக்கும் பொழுது இதை பற்றி எனக்குள்ளே மாற்றம் வருது. என் லைஃப் இப்படி போனால் நல்லாயிருக்கு. இதை கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷம் பன்னெண்டு வருஷம் யோகத்தில் இருந்தால் வெற்றி பெற்றலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் யோகத்தில் இருந்து வந்து பொருளாதார ரீதியாக ஏழை ஆகிட்டேன். கொடுத்து கொடுத்து நம்ம தான் நஷ்டமாக, அதாவது செலவு தான் ஆகுதே தவிர வரவு வரல, நிம்மதி இல்லை, நிறைவு இல்லை, தேடுதலாகவே போயிட்டுருக்குது. ஒரு அறகுறையான ஒரு வாழ்க்கை. ஆனால் இதை பற்றி யார்கிட்ட கேட்குறதுன்னு எனக்கு இப்படி போகிற பாதை கரெக்டு தானான்னு கே தெரியாமல் பல வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் இது யார்கிட்ட கேட்டாலும் தப்புன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து உனக்கு என்ன இப்படிலாம் கேள்வி வருது அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்படி போயிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் சரி நானே எனக்கு நானே வந்து என் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்ட விதத்தில் ஒரு சிலபஸ் பண்ணி மற்றவங்களுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பித்து ரொம்ப வெளிப்படையாக மற்றவங்ககிட்டலாம் சொல்லும்போது நான் நினைப்பேன், இந்த வயசில் நம்ம வெளிப்படையாக பேசுகிறோமே, இது வந்து மற்றவங்களுக்கு ஒத்து வருமா, மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் பல கேள்விகள் இருந்தது. இதுக்கு எங்கேயுமே எனக்கு தீர்வில் கிடைக்கல. ஐயாவுடைய வீடியோ வந்து திடீர்னு ஒருத்தவங்க அனுப்பிச்சாங்க. அப்போ வந்து அவர் வந்து செக்ஸை பற்றி பேசினார். அவர் இருந்த தோற்றத்தில் தாடி முடி பார்த்துட்டு என்னடா செக்ஸை பற்றி இவ்வளோ ஓப்பனாக வந்து இது மனுஷன் இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு, இது வந்து சொசைட்டியில் ஒரு ராங் ரோல் மாடல் ஆகாதான்னு என் மனசு சொல்லுது. இப்படிலாம் சொல்கிறது ஒரு ஆள் இருக்கிறாங்க இல்லையா, இது இவர் யார் என்ன ஏது நம்ம தெ நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா, இவர்கிட்ட இருக்க வரக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கணும், மனசை முதல்ல வந்து வெளிப்படையாக நம்ம ஆக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருந்து நிறைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம காதலன் காதலி மாதிரி இவருடைய கள்ளக்காதலி மாதிரி இவருடைய வீடியோவே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து வந்துருச்சு. ஒரு நாள் வந்து இவருடைய பு புதிய தலைப்பில் பழைய விஷயங்களில் எதுனாலும் வந்து ஒரு நாள் கே கேட்குறது என்னுடைய ஆவலாகி போச்சு. இன்றைக்கி எப்போ நேரம் கிடைச்சாலும் அவருடைய வீடியோவை கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இப்படி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சூழ்நிலை. ஏன்னா எனக்கு நான் ஒரு அவர் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் அவர் பார்த்துப்பார், அவரை பல பேர் பார்த்துருப்பாங்க. எனக்கு இவரை பார்க்கும்பொழுது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. ஒரு என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரி இருந்தது. இப்படி ஒரு மனுஷன் வெளிப்படையாக பேச முடியுமா? நான் ஆன்மீகத்தில் வந்து ஆன்மீகன்ற போர்வையில் ஒரு ரூட்டு தான் சொல்லி கொடுக்குறான். நம்ம படுற துன்பத்தை கஷ்டத்தை வந்து வேதனையை சொன்னால் அதுக்கு தீர்வு கொடுக்க மாட்றாங்க, உட்காந்து பேசுறதுக்கு டைம் கொடுக்க மாட்றாங்க, கீழே வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அதெல்லாம் நினச்சி நினச்சி வேதனைப்பட்டிருக்கேன். பட் இவர் சொன்னதை நினச்சி என் வாழ்க்கையை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன். நான் வந்து ஒரு டி டிக்ஷனரியில் இந்த வார்த்தைக்கு இதானு எப்படி ஒப்பிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணாங்களோ, ஆன்மீகத்தில் எப்படி இருந்தாலும் இன்னொருத்தரை துன்பப்படுத்தாமல் தான் கொண்டாட்டமாக வாழ்ந்தால் முழுமையாக அடையலாம் அப்படின்றத இவர் மூலமாக இவர் பேசுனது மூலமாக நான் நிறைய தெளிவு அடைஞ்சேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு உறுதி கிடச்சிது. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம இந்த இந்த வருஷத்தில் ரொம்ப செலவு பண்ணேன். இருந்தாலும் இந்த பத்தாயிரரூவா நான் செலவாக நினைக்காம ஒரு முதலீடாக நினச்சேன். ஏன் அப்படின்னா நம்ம அவருக்கு வந்து நம்ம ஃபீஸ் கட்டல, நம்ம இவ்வளோ நாள் நம்ம கட்டுற தெளிவுக்கு ஒரு காணிக்கையாக நம்ம கொடுக்குறதா நம்ம நினச்சிக்கணும். ஏன்னா வந்து யா எந்த ஒரு மனிதர் மூலமாக நம்ம வந்து உறுதி அடைஞ்சோமோ தெளிவு அடைஞ்சோமோ தீர்மானம் பண்ணோமோ, இனிமேல் எனக்கு டவுட்டே இல்லை, யார்கிட்டயே போய் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, சரியாக தவறான்னு இன்னொரு ஆள் வந்து என் லைஃபுக்கு வந்து ஒரு முடிவோ ஒரு தீர்வோ அது அதை வந்து என்ன குறித்து விமர்சனம் பண்ணுறதுக்கோ அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கான்றல இல்லையான்றது நான் தான் முடிவு பண்ணணும், அவங்க முடிவு பண்ணக்கூடாது. இது என் வாழ்க்கை, என் கையில் இருக்குது, என் சொந்த லைஃபு, எனக்கு எப்படி வாழணும்னு நான் ரூட்டை போட்டு அமைக்கிறதுக்கான உரிமை கடவுள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கேன் அப்படின்றத இந்த ஒரு நாளில் சிரிப்போடு கூடிய சிந்தனை, சிரிப்பு அதிகமாக, ஆனந்தம் அதிகமாக, கொண்டாட்டம் அதிகமாக, உற்சாகம் அதிகமாக, உன்னதம் அதிகமாக கொடுத்த ஒரு வகுப்பாக நான் கருதுகிறேன். இங்கே வந்ததில் அவரை சந்தித்ததுல நேரடியாக அவரோட ஒன்றுக்கு ஒன்றா பழகுனதுலேயும் நான் ரொம்ப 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 ஆனந்தமாக இருக்கிறேன். ஆனந்தமாக இருக்கிற அனைவரும் இந்த நூற்றாண்டுக்கு இப்படி ஒரு நபரை, இப்படி ஒரு மனிதனை, இப்படி ஒரு எப்படி வேணால் சொல்லலாம், அப்படி ஒரு ஆளை நம்ம சந்தித்ததுக்கு நம்ம வந்து ஒரு வரப்பிரசாதம். இப்படி ஒரு ஸ்பிரிச்சுவலில் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஆளை நான் நான் பார்த்த வரைக்கும் சந்தித்ததே இல்லை. எல்லோரும் வந்து அவரை சந்தித்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் விடுதலை அடைஞ்சிருவோம். அது உறுதியாக சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.